இதுக்குள்ளே இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, இயற்கை தந்த இறைவன் கொடுத்த அற்புதமான மலர்கள் செடிகள் இதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்து வாடாமல்லி பூ தெரியும். இதுவும் ஒரு அழகான பூ. இது வந்து ஒரு டப்பாக்குள்ளார தான் வளருது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து கலர் கலரான இலைகள். இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டு தோட்டத்தில் வச்சு வீட்டு வாசலை வச்சா அழகாக பராமரிக்கலாம். இதுக்கு ஒன்றும் விஷயம் இது ஒன்றும் கிடையாது. சிறு சிறு இதாக கிள்ளி வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து அதுவாக படர்ந்துடும். டெய்லி தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் வர மறைக்கிறதுனால தொந்தரவுக்கு மன்னிக்கவும். இப்படி ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு எல்லாமே ஒரு டப்பா தொட்டி தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் கிடக்கிற வேஸ்ட்டு இதை வந்து அப்படியே தூக்கி வச்சு தண்ணி ஊற்றினா போதும். அதுக்காக காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மலர்களை ஒன்று ஒன்றா காமிச்சினேன். இதில் முக்கூட்டு இருக்குது. இந்த மலர்கள் வந்து எவ்வளோ ரோஸ் கலரு, இது மஞ்சள் கலரு, ஆரஞ்சு, இது ரோஸு, இது ஒரு வித்தியாசமான ஒரு கலராக இருக்குது. இந்த கலரை பாருங்கள். இது பாருங்கள், ஒரு இதில் வந்து எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நான் மறைக்கிறேன்னா அவருக்கு தெரியுது பாருங்கள். இது கோவாழையோடு சேர்ந்து செடிகள்லாம் அதிலே எல்லாமே முளைக்குது. இது வித்தியாசமான ஒரு கான்ட்ராக்ட். இயற்கை தந்த இறைவன் கொடுத்த வரப்பிரசாதத்தில் இது ஒன்று. எல்லாம் இறைவன் செயல்தான். எப்படி பாருங்கள், ஒரு தோட்டம், ஒரு சின்ன தொட்டிக்குள்ளார எவ்வளோ அழகாக இலை இருக்கு பாருங்கள். பார்த்தாலே நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு சின்ன சப்பி தான், அதில் இவ்வளோ மலர்கள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம கிடைக்கிற அன்றாடம் கிடைக்கிற ஒவ்வொரு வேஸ்ட்டு இதையும் வந்து நம்ம அழகாக எடுத்து இதை மெயின்டைன் பண்ணலாம். வீட்டை அழகாக முன்னாடி வாசலை பராமரிக்கிறதுக்கு ஆனால் தினசரி தண்ணி ஊற்றணும். தண்ணி அதிகமாக ஊற்றணும், உரம் போட்டு தண்ணி ஊற்றணும், இதுதான் முக்கியம். இது பாருங்கள், இதில் வந்து அடுத்தது நம்ம போகிறது கனகாம்பரம் செடி. கனகாம்பரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுவும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, கனகாம்பரம் தான் இதுவும். இது சின்னதாக இப்போ வளர்ந்துருக்கு, இது பெரிய செடியாக இருக்குது. அதுக்காக பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்கள். என்னுடைய காணொலி எல்லாமே வந்து இயற்கை மற்றும் இறைவன் சம்மந்தம், ஆன்மீக சம்மந்தமாக குறிப்பிட்டு வரோம். அடுத்த அனாவசிய சம்மந்தம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம காண கண் கிடைக்காத கண்காட்சி. இதே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு என்னன்னு தெரியல, ஆனால் வெள்ளை வெள்ளை இதுலேயே ரோஸ் சிவப்பு கலர்னு இருக்குது. இதுவும் வித்தியாசமான கலரில் இருக்குது பாருங்கள். இது வெள்ளையை பார்த்தோமா, இப்போ அடுத்தது சிவப்பு கலர் பாருங்கள், எப்படி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பூ இருக்குது பார்த்தீங்களா. இதில் சிவப்பு வெள்ளை, இதில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு தெரியல. முடிஞ்ச வரலும் இதை எடுத்து நம்ம வச்சுருக்கோம்.
காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காணொலி ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் வந்து எல்லாருக்கும் அருள் புரியட்டும். எதுக்காக நம்புகிறோன்னா, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க, நீங்கள் பார்க்க முடியாது, பார்த்து ரசிச்சிங்க. நன்றி, வணக்கம் என்றும் அன்பும். ஏன்னா ரொம்ப நேரம் சொல்லியிருந்தா உங்களுக்கு கடுப்பாகிவிடும், வீடியோவை தள்ளி விட்டுருவீங்க. பொறுமையாக இருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.